இன்றைக்கி வந்து இந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி நல்ல கருவேப்பிலை வாசனையோட இஞ்சும் பச்சை மிளகாயும் போட்டு கார பணியாரம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிள் ரெசிபி. இதுக்கு சட்னி எல்லாம் கூட எதுவுமே தேவையில்லை. அப்படியே நல்லா உப்பு காரத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து அப்படியே ரொம்ப பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒன்று பிச்சு காமிக்கிறேன். பாருங்கள், உள்ளே வந்து எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே கூடு கூட அப்படியே பஞ்சு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பணியாரம். இதை தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து 1 கப்பு பச்சரிசி, 1/2 கப்பு வந்து இட்லி அரிசி, 1/2 கப்பு வந்து உளுந்து. இது மூணுத்தையும் நல்லா வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு எடுத்துட்டு இது அரைக்கும்போது வந்து ஒரு 1/4 கப்பு தேங்காய், அது வந்து நல்ல பேக்டு தேங்காய், 1/4 கப்பு துருவின தேங்காய், அதுக்கு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மைய அரைச்சிக்கணும். அதுதான் இது மாவுக்கு தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் வேண்டியிருக்கும் தாளிக்க. கடுகு ஒரு 1/2 டீஸ்பூன், 1/2 டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு. இவ்வளோ தான் இது பருப்பு தாளிக்க பருப்புங்க வேண்டியது. கொஞ்சம் வந்து பெருங்காயம் எடுத்துக்கலாம். பெருங்காயமும் நல்லா ஒரு 1/2 டீஸ்பூன் வேண்டியிருக்கும். அப்புறம் வந்து துருவின இஞ்சி வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாயை நான் வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் ஒன்றும் பாதியுமாக, அது வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு பச்சை மிளகாய் அரைக்கலைன்னா ஒரு 4 பச்சை மிளகாயை நல்லா பொடியாக நறுக்கி போட்டுருங்க, இல்லைன்னா வாயில் மாட்டும். ஸோ அதனால் எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிடுங்க. அப்புறம் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லா பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கொத்தமல்லி, அதுவும் நல்லா பொடியாக நறுக்கிக்கணும். இப்போ வந்து பாருங்கள், மாவை வந்து தேங்காய் உப்பு எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இது வந்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து ஒரு 4 மணி நேரம் வந்து புளிக்க வச்சிடணும். உங்களுக்கு நல்ல வெயில் காலமாக இருந்தால் 2 மணி நேரமே புளிச்சிடும். எங்களுக்கு இப்போ வந்து நல்ல குளிரிங்க. ஸோ 4 மணி நேரம் வச்சா போதும். வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம். இப்போ வந்து மாவு அப்படியே வெளியவே வச்சுருந்தேன். ஒரு 4 மணி நேரம் ஆச்சு. இப்போ பாருங்கள், அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்மளுக்கு எடுக்கும்போதே தெரியும். இது அவன்லெல்லாம் வச்சு புளிக்க வைக்கணும்னு இல்லை. ஏன்னா இதில் தேங்காய் இருக்கிறதுனால அந்த தேங்காய் வந்து நேச்சுரலாகவே ஒரு புளிப்பு தன்மையை கொடுக்கும். ஸோ அந்த புளிப்பு தான் வந்து இந்த பணியாரத்துக்கு போதும். ரொம்ப புளிச்சிடுச்சுனாலும் மாவு வந்து நல்லா இருக்காது. அந்த தேங்காவோட புளிப்பு வருது இல்லையா, அந்த புளிப்பு போதும் இதுக்கு. ஸோ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாகிடுச்சு. நான் என்ன பண்ணுவேன், இதை தாளித்து கொட்டிட்டு இது இப்போ பணியாரம் சுடுறதுக்கு எவ்வளோ மாவு வேணுமோ அதை மட்டும் ஒரு கிண்ணத்தில் மாற்றி தண்ணி ஊற்றி கலந்து நான் வந்து பணியாரம் சுடுவேன். இப்போ வந்து அந்த தாளிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு நல்லா பருப்பு செவந்த உடனே அதில் வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்து மாவில் கொட்டி கலரிடுவோம். கலரிட்டு இதில் நம்மளுக்கு வந்து உப்பு பார்த்துப்போம். எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்தது. ஸோ அதனால நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து இதில் உப்பு போட்டு கலந்தேன். மித்தபடி எனக்கு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தது, உப்பு மட்டும் லைட்டாக குறைஞ்சது. ஸோ அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு போட்டு இதை நல்லா கலந்துட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 நாள் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து வச்சு வேணுன்றப்போ எடுத்து வந்து பணியாரம் ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் பணியாரம். இது புளிக்காது. இது ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா நல்லாயிருக்கும். இந்த குளிர்காலத்தில் நல்லாயிருக்கும், வெயிலில் வந்து கொஞ்சம் புளிச்சிடும். ஸோ வெய்ய காலத்தில் ஒரு 2 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் உப்பு போட்டு கலந்துக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு வேணுன்ற அளவுக்கு ஒரு சின்ன பவுலில் போட்டு தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கணும். பாருங்கள், ஊற்றுனா அப்படி நல்லா அப்படி ஊற்ற வரணும். அந்த ஃப்ளோ இருக்கணும். பணியாரம் ஊற்றும் போது அந்த ஃப்ளோ அப்படி கரெக்டாக வரணும். அது வந்து நல்லா மாவை கலரிட்டு இந்த மாதிரி ஒரு ஷாலோ கரண்டி எடுத்துக்கணும். கரண்டி குழியாக இருந்ததுன்னா பணியாரம் வந்து பெருசாக வரும், குண்டாக இருக்கும், அது வந்து நல்லா இருக்காது, உள்ளே வேகாது அப்புறம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஷாலோ கரண்டி எடுத்து ஊற்றும்போது நல்லா கலக்கிட்டு கரண்டியை வந்து அடியில் தொடச்சிடுங்க. அப்படியே அந்த கிண்ணத்துலேயே அப்படியே வழிச்சிட்டு ஊற்றுனீங்கன்னா பிசிறு இல்லாமல் அழகாக வரும் ஒன்று ஒன்றா. இது ஒன்று மேலே எழும்பி வந்த உடனே இன்னொன்று கூட ஊற்றலாம். நான் வந்து சின்ன வானல் வச்சுருக்கிறதுனால நான் ஒன்று ஒன்றா ஊற்றி பொரித்து எடுக்கிறேன். நீங்கள் வந்து 2-3 கூட ஊற்றலாம், ஒட்டாது, ஒன்றும் ஆகாது. பாருங்கள், ஒன்று வந்து நல்லா இது கொஞ்சம் லைட்டாக கோல்டு கலர் வந்த உடனே நான் திருப்பி எடுக்கிறேன். இது வெள்ளையாக கூட எடுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து எனக்கு கொஞ்சம் மேலே வந்து அந்த கலர் இருந்ததுன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி வந்து கோல்டு கலர் வர வரைக்கும் விட்டு இதை திருப்பி எடுத்துடுவேன். அவ்வளோதான். இது மாதிரி வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு சட்னி கூட எதுவும் தேவையில்லை. வேணும்னா வந்து தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், இல்லை தக்காளி சட்னி வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். இது மாதிரி வந்து ஒரு ஒரு பணியாரமும் ஊற்றி எடுத்துக்கலாம். ஊற்றும்போது ஒன்று ஒன்றுத்துக்கும் கலக்கணும். இல்லைன்னா அந்த பருப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது மாவுலேருந்து கீழே போய் அடியில் நின்றுடும். அப்புறம் லாஸ்ட்டில் ஊற்றுற பணியாரத்தில் வெறும் பருப்பு தான் இருக்கும். ஸோ அதனால் ஊற்றும்போது அது ஒன்று ஒன்றும் கலந்து கலந்து தான் ஊற்றணும். ஒரு ஒரு தடவை ஊற்றும் போதும். பாருங்கள், பிச்சு காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் சுட சுட. அவ்வளோதான், நம்மளோட கார பணியாரம் ரெடி. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.